ஹலோ வீவர்ஸ், நேற்று மதியம் சரியாக 12:16 மணிக்கு பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோவிலுடைய கருவறையில் ஒரு பிரம்மாண்டமான அதிசயமானது நிகழ்ந்து இருந்தது. இந்த ஒரு அதிசயத்தை பார்த்து அங்கு இருந்த பக்தர்கள் அனைவருமே மெய் சிலிர்த்து போனார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்தில் நீங்கள் கொஞ்சமாக பார்த்துருப்பீங்க. அதாவது நேற்றைய நாள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ராம நவமியானது வந்தது. அதாவது ராமர் அவதரித்த நாளை தான் நம்ம ராமநவமி அப்படின்னு சொல்லி சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறோம். அந்த வகையில தான் நேற்றைய நாள் ராமநவமியின் போது அயோத்தியில இருக்கக்கூடிய ராமருடைய கோவில்ல கருவறையில இருக்கக்கூடிய அந்த ஒரு ராமருடைய முகத்துல பார்த்தீங்கன்னா சூரிய அபிஷேகமானது நடந்து இருந்தது. அந்த சூரிய ஒளியானது அப்படியே அவருடைய முகத்துல பட்டு அப்படியே மின்னக்கூடிய அந்த காட்சியை பார்க்கும்போது ஒரு நொடி பொழுது அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ராமரே உயிர் பெற்று எழுந்து நம்முடைய கண்முன் நின்று கொண்டு இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு இந்த காட்சிகளை பார்த்த பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது போன்று பகிர்ந்து கொண்டு இருந்தாங்க. எது என்னவாக இருந்தாலுமே அந்த ஒரு காட்சியை பார்க்கும்போது ஒரு நொடி பொழுது நமக்கு பரவசத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத மட்டும் ஒரு யதார்த்தமான உண்மையாகவே இருக்குங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது உங்களுக்கும் அப்படிதான் இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக ராமருடைய ஆசையின் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. ஏன்னா இது போன்ற அபூர்வமான நிகழ்வெல்லாம் பல வருடங்களுக்கு ஒரு முறை தான் நம்மளால பார்க்க முடியுங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான அற்புதமான நிகழ்வை தான் இன்றைய நாள் நம்முடைய வீடுகளிலேயே இருந்து இந்த ஒரு காட்சிகளை நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த ஒரு அபூர்வமான அற்புதமான காட்சிகளை பார்த்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த நாள் இந்த காட்சிகளை பார்க்கட்டுங்க. மேலும் அந்த நேரத்தில், அதாவது நேற்றைய நாள் மதியம் 12:16 மணிக்கு ஷார்ப்பாக அங்கு அந்த கருவறையில் என்ன நடந்துச்சு, எப்படி வந்து ராமர் உயிர் பெற்றாரு, இதற்கு பின்னணியில் இருக்கக்கூடிய அந்த மர்மமான காரணம் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 17/4/2024 புதன்கிழமையான நேற்றைய நாள் ராமநவமியாக இருந்தது. அனைத்து ராமர் கோவில்கள்லையும் சிறப்பாக அபிஷேகங்கள் ஆராதனைகள் அனைத்துமே செய்யப்பட்டது. அந்த வகையில தான் அயோத்தியில இருக்கக்கூடிய ராமருடைய கோவிலில் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் செய்யப்பட்ட போதுதான் சரியாக அந்த கருவறைக்குள்ள 12:16 மணி அளவில் ஒரு அதிசயமானது நிகழ்ந்து இருந்ததுங்க.
அதாவது சூரிய ஒளியானது அவருடைய முகத்துல பட்டு அப்படியே ராமர் உயிர் பெற்று இருந்தது போலவே ஒரு அமைப்பானது ஏற்பட்டு இருந்தது. அந்த ஒரு மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய அபூர்வமான காட்சிகளை இப்போது நீங்களே பார்த்து நீங்களும் ராமருடைய ஆசையை முழுமையாக உங்களுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டு கஷ்டத்தை போக்கிக்கோங்க. இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. இந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க, அதுவே உங்களுக்கு புண்ணியமாக அமையுங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மனதார பார்த்தீங்கன்னா உச்சரித்துக்கோங்க. கமெண்ட்ஸில் 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக ராமருடைய ஆசியானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க கொடுங்க. இந்த ஒரு அருமையான காட்சிகளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த காட்சிகளை பார்த்து புண்ணியத்தை பெற்றுக்கொள்ளட்டும். ராமநவமியை முன்னிட்டு அயோத்தி ராமர் கோவிலில் ராமருடைய சிலையுடைய நெற்றியில சூரிய ஒளி படக்கூடிய ஒரு அபூர்வமான நிகழ்வானது நேற்றைய நாள் நடந்தேறி இருந்தது. தற்போது இது தொடர்பான புகைப்படங்களும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாக்களில் ரொம்பவே வைரலாகி கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில ராமர் கோவிலானது கட்டப்பட்டு மிகவும் பிரம்மாண்டமாக கடந்த ஜனவரி மாதம் கும்பாபிஷேகமானது கோலாகலமாக நடைபெற்று இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்டார் பிரபலங்கள், அரசியல் தலைவர்கள், பக்தர்கள் என ஏராளமானோர் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்து வந்தாங்க. இந்தியாவுடைய மிகப்பெரிய நிகழ்வாகவே இது பார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாங்க. தினமுமே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அயோத்தி ராமர் கோவிலுக்கு சென்று ராமரை வழிபாடு செய்து கொண்டு வருகிறார்கள். கோவில்ல தினந்தோறுமே விதவிதமான பூஜைகளும் நடத்தப்பட்டு வருதுங்க. இந்த நிலையில தான் ராமர் கோவில்ல நேற்றைய நாள் ராமநவமி விழாவானது கோலாகலமாக நடத்தப்பட்டு வந்ததுங்க. ராமநவமி விழாவுடைய 9ஆம் நாளான நேற்றைய நாள் சூரிய அபிஷேகமானது கோலாகலமாக அந்த கோவில்ல அரங்கேறி இருந்தது. சரியாக 12:16 மணிக்கு கோவிலுடைய கருவறையில இருக்கக்கூடிய ராமர் சிலையுடைய நெற்றியில சூரிய ஒளி படக்கூடிய ஒரு அபூர்வமான நிகழ்வானது நடந்து இருந்துச்சுங்க. சூரிய ஒளியானது ராமருடைய நெற்றியில நேரடியாக விழும் அளவிற்கு நேர்த்தியாக வடிவமைத்து உள்ளனர் ராமர் கோவில் வடிவமைப்பாளர்கள். கண்ணாடிகள், லென்ஸ்கள் கொண்டு இந்த வடிவமைப்பு செய்யப்பட்டதாகவும் கூறப்படுதுங்க. மேலும் இந்த ஒரு சூரிய ஒளி ராமருடைய நெற்றியில சுமார் 75 மில்லிமீட்டர் அளவு விழும்படியாக வடிவமைத்து உள்ளனர். அதே போலதாங்க இந்த ஒரு நிகழ்வு சுமார் 5 நிமிடம் நீடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டு இருந்தது. 5 நிமிடமே நீடிக்கக்கூடிய இந்த ஒரு அரிய நிகழ்வுக்கான ஏராளமான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா ராமர் கோவிலுக்கு வந்து இருந்தாங்க. கோவில் கருவறைக்குள்ள நடைபெறுகின்ற இந்த நிகழ்வை பக்தர்கள் பார்க்கும்படியாக சுமார் 100க்கும் அதிகமான LED திரைகளை கோவில் நிர்வாகமானது அமைத்து இருந்தது. ராமநவமியை முன்னிட்டு கோவில் முழுவதுமே வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பும் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டு இருந்ததுங்க. ராமர் கோவில் திறந்த பின் நடைபெறக்கூடிய முதல் அபூர்வ நிகழ்வாகவே இது அமைந்து உள்ளதாலேயே இன்னுமே பார்த்தீங்கன்னா மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஃபஸ்ட்டு ஏற்படக்கூடிய, அதாவது கும்பாபிஷேகத்தை தொடர்ந்து ஃபஸ்ட்டு ஏற்படக்கூடிய இந்த கோவிலில் ஒரு அபூர்வமான நிகழ்வாகவே இந்த ஒரு நிகழ்வை பார்க்கப்பட்டு வந்ததுங்க. அதனால தான் மக்கள் மத்தியில் அதிகமான கவனத்தையும் ஈர்த்து வந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை தான் இந்த வீடியோவில் நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது மறக்காமல் இந்த ஒரு ராமர் பற்றிய தகவலை தெரிந்து கொண்டு இருக்கின்ற இந்த தருணத்தில் மனதார அந்த ராமரை நினைத்து கொண்டு ஸ்ரீராம ஜெயம், ராமருக்கு போற்றி அப்படிங்கிற இது போன்ற திருமந்திரத்தை மனதார உச்சரித்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில ராமருடைய ஆசையின் மூலமாக எல்லாமே நல்லதாக நடக்கக்கூடும். சில கருவிகளுடைய லென்ஸை பயன்படுத்தி ராமருடைய நெற்றியில சூரிய ஒளியை குறிப்பிட்ட நேரத்துல துல்லியமாக செலுத்தியது. இது மூன்றாவது மாடியில இருந்து சூரிய கதிர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்துல கோவில் கருவறைக்குள்ள பிரதிபலிக்க உதவுங்க. இந்த ஒரு திலக எந்திரம் பித்தளை மற்றும் வெண்கல பொருட்களால் செய்யப்பட்டது. சந்திர நாட்காட்டியின் அடிப்படையில ஒவ்வொரு ஆண்டுமே ராமநவமி நாள்ல சூரியனை துல்லியமாக நிலைநிறுத்துவதற்கு இந்த ஒரு எந்திரமானது வடிவமைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. கிட்டத்தட்ட இந்த ஒரு அபூர்வமான காட்சியானது 2 மணி நேரம் பார்த்தீங்கன்னா நீடித்து இருந்ததாகவும் ஒரு சில தகவல்கள் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. மேலும் ராமர் கோவிலானது இந்து சமயத்தின் மும்மூர்த்திகள்ல ஒருவரான விஷ்ணுவுடைய அவதாரமான குழந்தை ராமர் அயோத்தியில் பிறந்த இடமாகவே கருதப்படுதுங்க. இதனால தான் ராம ஜென்ம பூமியில கட்டப்பட்டு வருகின்ற ஒரு இந்து கோவில் அப்படின்னு சொல்லலாங்க. இது இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்துல அயோத்தி மாவட்டத்துல அயோத்தி நகரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஒரு கோவிலானது பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த அயோத்தி ராமர் கோவிலுக்கான அசல் வடிவமைப்பானது 1988ஆம் ஆண்டு அகமதாபாத்தை சேர்ந்த சோம்புரா குடும்பத்தின் சந்திரகாந்த் சோம்புவரால் தயாரிக்கப்பட்டது. சோம்புரா குடும்பத்தினர் 15 தலைமுறையாக கோவில் கட்டுமான தொழிலை செய்பவர்கள் மற்றும் சோமநாதர் கோவில், தில்லி அக்சர்தாம் கோவில் உட்பட 100க்கும் மேற்பட்ட கோவில்களை வடிவமைத்து இருக்காங்க. அசல் கட்டுமான வரைபடத்தில் இருந்து சில மாற்றங்களுடன் புதிய வடிவமைப்பு வாஸ்து சாஸ்திரம் மற்றும் சிற்ப சாஸ்திரங்களின்படி 2020 தயாரிக்கப்பட்டது. அயோத்தி ராமர் கோவிலானது 235 அடி அகலமும் 360 அடி நீளமும் 161 அடி உயரமும் கொண்டதாக அமைய கொடுங்க. கோவில் கட்டுமான பணி முழுமையடைந்தவுடன் ராமர் கோவில் வளாகம் உலகின் மூன்றாவது பெரிய இந்து ஆலயமாகவும் அமைஞ்சிருக்குங்க. இது வட இந்திய கோவில் கட்டடக்கலையின் நகராபாணியில அமைக்கப்பட்டு இருக்குங்க.
கோவிலுடைய பிரதான அமைப்பு ஒரு உயர்ந்த மேடையில் கட்டப்பட்டு 3 மாடிகளை கொண்டு இருக்கும். இதன் நடுவில் இருக்கக்கூடிய கருவறையை சுற்றி 5 மண்டபங்கள் கொண்டு இருக்குங்க. கருவறைக்கு மேலே 161 அடி உயர கோபுரமானது இருக்கும். கட்டிடத்தில் மொத்தம் 366 நெடுவரிசைகள் மற்றும் 16 அடி படிக்கட்டுகள் இருக்குங்க. கோவில் வளாகத்தின் நடுவில் குழந்தை ராமர் வீற்றி இருக்கக்கூடிய கருவறை கோவில் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய சூரியன், விநாயகர், சிவன், துர்க்கை, அன்னபூரணி மற்றும் அனுமன் ஆகிய தெய்வங்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறிய சன்னதிகளும் இருக்குங்க. சிவனுடைய அவதாரங்கள், விஷ்ணுவின் தசாவதாரங்கள், 64 சௌசத் யோகினிகள் மற்றும் சரஸ்வதி தேவியின் 12 அவதாரங்கள் ஆகிய சிலைகள் இருக்குங்க. விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில்களின் வடிவமைப்பிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட வேதங்களின்படி கருவறை எண்கோண வடிவில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோவிலானது வடிவமைக்கப்பட்டு இருக்குங்க. அயோத்தி ராமர் கும்பாபிஷேகத்திற்கு பிறகு நீங்கள் அந்த கோவிலுக்கு சென்ற அனுபவம் இருந்தால் அதையும் எங்களோட கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.